Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem டு பேளூர் போகிற மெயின் ரோட்டில் ராஜாப்பட்டணத்துக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. டோட்டலாக 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. அந்த 1 ஏக்கர் 25 சென்ட்டில் ஓட்டு வீடு ப்ளஸ் ஒரு கிணறு போர் இருக்குங்க. 40 தென்னை மரம் இருக்குங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டும் சேர்த்து உங்களுக்கு 1,25,00,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem டு பேளூர் போகிற மெயின் ரோட்டில் ராஜாப்பட்டணம் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டுங்க. ஓட்டு வீடு, கிணறு, போர் இருக்குங்க. 40 தென்னை மரம் இருக்குங்க. 1 ஏக்கர் 25 சென்ட்டும் சேர்த்து உங்களுக்கு 1,25,00,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.